வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க இது. மொத்தம் வந்து 3 வீடு இருக்குது. மொத்தம் வந்துங்க 12லேருந்து 15,000 வரைக்கும் வாடகை வர மாதிரி இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, மாடிக்கு போகிறதுக்கு படிங்க, தண்ணி தொட்டி அப்படின்னு சகல வசதிகளோடய இருக்குது. இது வந்து போருங்க. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. ஒரு வீடு வந்துங்க 4லேருந்து 5000 வரைக்குமே வந்துங்க தாராளமாக வாடகைக்கு விடலாம். புது வீடுங்க இது. எல்லாமே வந்துங்க சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. அதுவும் வந்து அட்டாச்சோடையே வந்துடும். சுற்றியும் காம்பவுண்ட் இருக்குதுங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் இருக்குது. வாடகை கட்டி விடுற அளவுக்கு வந்துங்க நீட்டான ஏரியாவில் இருக்குங்க இது. இது வந்து ஹாலுங்க. இது ஹாலுங்க, கிச்சனு, பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம் அப்படின்னுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடில் வந்துங்க மொத்தம் வந்து 3 வீடு கட்டிக்கிறாங்க. இது எல்லாம் வாடகை கொடுக்குற பர்பஸ்லேயே பண்ணிக்கிறாங்க. 4000லேருந்து 5000 வரைக்குமே வந்துங்க தாராளமாக வாடகைக்கு விடலாம். இந்த மீதி வேலை எல்லாமே வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.